என்னமாச்சு உனக்கு? ஏன் முகத்தை இப்படி வச்சிருக்க? அம்மாச்சி, அம்மாச்சி அழுவுற? மாமா நினைச்சதான் அழுதுட்டு இருக்கு. என்னாச்சு? அப்புறம் சொல்றேன், நீங்க முத காலேஜ் கிளம்புங்க. ஏமாச்சி, என்னாச்சு மாச்சி அழுதுட்டு இருக்க? என்னன்னு சொல்றது, ஊருக்கு போறேன்டா. இது ஊருக்கு போறியா? அம்மாச்சி இங்கே இரு, இது ரொம்ப நாள் ஆச்சுல ஊருக்கு போறது இல்லையா? சரி போயிட்டு வா. பொண்ணு இல்ல, அதுக்கே அழுதுட்டு இருக்க. அதான் காலேஜ் கிளம்பு, இதுல வந்து எல்லாத்தையும் நான் சொல்றேன். சரி கிளம்பிருண்டி. அது அம்மாச்சி கிளம்பிருமா? ஆமாக்கா, அம்மா வீட்டுல பிரச்சனை போல இருக்குக்கா, அதுக்காக ஊருக்கு போறேங்குது. ஓஹோ அப்படியா? விடுமாச்சி பாத்துக்கலாம், இதுக்காக அழுதுட்டு இருக்காத. சரிதா. சரி ஊருக்கு பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஃபோன் பண்ணுமாச்சி. ஆ சரிதா. ரெண்டு நாள் இருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வா. நானும் பாக்குறேத்தா. சரி மாச்சி பார்த்து போயிட்டு வா. அம்மாச்சிக்கு போறப்ப காசு கொடுத்துடு. ஆ சரிடி. உங்க பையன் எடுத்துட்டு முத கிளம்புங்க. உச்ச வைக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டுடி. ஆ சரிம்மா, சரி போயிட்டு வாங்க. மாச்சி அதான் மாச்சி பாத்துக்கலாம். எல்லாம் மாமாக்கு ஒன்றும் ஆகாது சரியா? ஆ சரிதா. சரி சரி பார்த்து போயிட்டு வா ஊருக்கு. ஆ, சரி சரி வரேன் மாச்சி, வரேம்மா. போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். ஆ அழுதுட்டே இருக்காதம்மா, வா சாப்பிடு. சாப்பாடுலாம் வேணாத்தா, முத ஊருக்கு கிளம்புறேன். சாப்பிட்டு தான் போகணும், நம்மளாம் போக கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? அம்மா இப்படி இருக்க, நீ எல்லாம் பஸ்ல போவாதம்மா, உனக்கு மயக்கம் தான் வரும். ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குல்ல, சாப்பிட்டு போவ. சரிதா, இங்கே இருமா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். சரி போய் எடுத்துட்டு வா. என் பிள்ளை எப்படிலாம் வளர்த்தேன், இப்படிலாம் படிக்க வச்சேன், அவன் என்னன்னா இப்படி பண்றானே, ஏன் இப்படி பண்றான்? ஆச்சா என்னன்னு தெரியல, வீட்டுல போய் பார்த்தாதான் தெரியும். ஆ இட்லியை சாப்பிடு. வேணாத்தா. அடிதான் வாங்க போற பாரு. அடி வேணான்னு இப்ப எடுத்துருவான்ட்ட, இப்ப எடுத்துட்டு வந்து கையில கொடுத்தா வேணாங்கிற. சாப்பிடுமா, உடம்ப பாரு நீ முத, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் யோசிக்கலாம் பேசிக்கலாம். அண்ணன் இப்படி பண்றானே, எனக்கு நினைச்சு மனசு வருத்தமா இருக்கு. ஊருக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டுக்குவ பேசிக்குவ, இதுக்கே சாப்பிட்டு போவாமா. ஊருக்கு போறதுக்கும் அங்க போய் பேசுறதுக்கும் தெம்பு இருக்கணும்ல உனக்கு. முத புடி ஒழுங்கா சாப்பிடு, நான் வந்துடுறேன் இரு. ஆமா இந்த பணத்தை வச்சுக்கோ. வேணாத்தா எனக்கு வேண்டாம்லாம் சொல்லாதம்மா, பணத்தை வச்சுக்கோமா. செலவுக்கு என்னம்மா பண்ணுவ? சாப்பிடு, உனக்கு தரேன் வாங்கிட்டு போவ. ஆ சரி சரி. எல்லாம் போய் எடுத்து வைக்கணும்ல, துணிமணிலாம் போய் எடுத்து வைக்கணும்ல. உன் துணிமணி எடுத்து வைக்கிறேன், நீ சாப்பிடு. பேக்லயும் பணத்தை வைக்கிறேம்மா. சரிதா. நானும் சொன்னா கேட்கவா போற? உன் இஷ்டம், ஏதோ பண்ணு. அம்மா இப்பெல்லாம் பேசுற, இந்த பொண்ணு நான் இருக்கேன், சே பணம் கொடுத்தா வாங்கிக்குவியா? வேணாம் வேணாங்கிற. இந்தரேம்மா இருமா. தெரியாம கொடுக்குறியா பணத்தை? அவர் எப்ப வந்தாலும் உனக்கு கொடுக்கதான் சொல்லுவாரு. ஊருக்கு வந்தோடனே அவர் பணம்லாம் எடுத்து வச்சிட்டாருப்பா, நீ பணம் கொடுத்து அனுப்புன்னு என்று தனியா சொல்லி அனுப்புனாரு. அப்படியா? சரி சரி சரிம்மா, நான் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். வர இது.
ஏன் லட்சுமி, நம்ம கல்யாணம் புதுசுல என் மாமா மாமான்னு கூப்பிடுவ, அப்புறம் அத்தான்னு, அடுத்து வாங்க போங்கன்னு சொல்லுவ, இப்ப என்னன்னா தாத்தான்னு கூப்பிடுற.
மனசுல அப்படி கூப்பிடணும்னு தோணுது.
நீ மாமா மாமான்னு கூப்பிடுவீல, அதெல்லாம் அப்படி ஒரு தடவை கூட கூப்பிட மாட்டேங்கிற.
என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரு தடவை என்னை மாமான்னு கூப்பிடுவேன்.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. கிழவருக்கு ஆசையை பாரு, மாமான்னு கூப்பிடணுமா?
ஒரு தடவை கூப்பிடு லட்சுமி.
சரி சரி, ஒரு தடவை தான் கூப்பிடுவேன். திரும்ப திரும்ப என்ன மாமான்னு கூப்பிட சொல்லக்கூடாது.
ஆ சரி சரி.
மாமா.
மாமாவா?
லட்சுமி, இன்னொரு வாட்டி மாமான்னு கூப்பிடுவேன்.
இந்தாங்க, நான் அப்பவே சொன்னேன் உங்ககிட்ட பாட்டி தான் கூப்பிடுவேன்னு. போங்க நீங்க வேற. வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு. காலைல சமைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், துவைச்ச துணியை மடிக்கணும்ட்டு எவ்வளோ வேலை கிடக்கு. பசங்க ரெண்டும் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்குங்களாக்கும். இதுல மாமான்னு கூப்பிடணுமா அத்தான்னு கூப்பிடணுமா? பாரு, லட்சுமியும் பாரா, அட்டுக்குட்டியும் செல்லக்குட்டியும் பாரா. காட்டி என் தலையெழுத்த பாரு. பேச்செல்லாம் காலங்காட்டி என் காதல் விழும் என் தலையெழுத்து. இல்ல மாமியார் அம்மணி மாமனார் இடுப்பு மேல கை போட்டு பேசுறாங்க. அவங்களுக்குலாம் இப்ப வந்தா வாழ்வ பாரு. இல்ல என் புருஷன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சிரிச்சு பேச மாட்டேங்கிறாரு. கிளம்புறேன் அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லிட்டு போறாரு. வீட்டுக்குள்ளார வயசான கிழவிட்ட ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்மளே வெறுப்பேத்துதுங்க. என் மாமியார் கிழவி அன்னைக்கு என்ன சொன்ன என்கிட்ட? எங்களுக்கு வடை போட்டு கொடு, போட்டுக்க செயின் அவுத்து கொடுக்குறேன்னு சொன்னீல, வேலை வாங்க வச்சு நீங்க என்னை எப்படி ஏமாத்துறீங்க? நான் பாத்துக்கிறேன். எப்படி நடிக்கணும் எப்படி பேசணும் எனக்கு தெரியும்ல. இந்தா இப்பயே உங்களுக்கு வேலை வைக்கிறேன், இதோ போறேன்.
லட்சுமி எதுவும் பேச மாட்டேங்கிற?
நீங்க மட்டும் என்னை மாமா மாமான்னு கூப்பிட சொல்றீங்க. நான் கல்யாணம் புதுசுல என்னை அம்மு அம்முன்னு தானே கூப்பிடுவீங்க. ஆனா நீங்களே லட்சுமி லட்சுமின்னு கூப்பிடுறீங்க. ஒவ்வொரு டைமும் கிளவிங்கிறீங்க. எனக்கு எப்படி இருக்கும்?
சும்மா விளையாட்டுக்கு.
நான் மாமான்னு கூப்பிடுறேல, அப்ப நீங்களே என்னை அம்முன்னு கூப்பிடுங்க.
ஓ அப்படியா? அம்மோ
அது அம்முவா? வயசானது ரெண்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்கு அம்மு கிம்முன்ட்டு. என் புருஷன் என்னை புஷ்பான் தான் கூப்பிடுவேன், தவிர்த்து மற்ற பேரே வராது. ஆனா அம்மு மாமா தான் கூப்பிட்டு இருக்குங்க. அத்தை என்னது இது துணிமணி துவச்சு மடிக்கவே இல்லை, அப்படியே இருக்கு. எனக்கும் நேரம் இல்லை. அதனால நீ கொஞ்சம் மடிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்காக எனக்கு வேலை வைக்க தெரியும். இந்த துணியை கூட உன்னால மடிச்சுக்க முடியாதா? என்னத்த இப்படி சொல்றீங்க? இல்ல காலங்காத்தால ஏகப்பட்ட வேலை இருக்கு. நான் சும்மாவா இருக்கேன்? இல்ல வெட்டியா? இல்ல நான் சும்மாவா இருக்கேன்? நான் உங்களை மாதிரி மொக்க போட்டு நான் பேசிட்டு இருக்கேனா? என்ன சொல்ற? நான் மொக்க போட்டு பேசிட்டு இருக்கேனா? அதுக்கு ஒன்னும் சொல்லத்த. மாமா கூட பேசிட்டு இருந்தீங்களே, நினைச்சு ஏதோ உளறு வாயில உளறிட்டேன். துணியை மட்டும் மடிச்சு வைங்க, உள்ளார போய் மத்த வேலையெல்லாம் பாத்துறேன். நான் என் வீட்லயே துணி மடிச்சது கிடையாது. உங்க வீட்டுல துணி மடிச்சது கிடையாதா? அப்புறம் யார் மடிப்பா?
அந்தாமா
கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? என்னத்த துணி நிறைய மடிச்சிருக்கேன். அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க நானும் துணி மடிச்சது கிடையாதுன்னு. ஆமா மடிச்சிட்டு இருந்தேன்னு சொல்றாரு. ஆமா அவர் என்ன வேலை பார்த்தாரு? எனக்கு ஒரு வேலை கூட பார்த்து கொடுக்க மாட்டாரு. ஒன்றரை மாமன் கூட உனக்கு ஏதாவது வேலை பார்த்து கொடுக்குறான். இல்ல போய் ஜாமான் வாங்குறது, கறி வாங்கி கொடுக்கறது, அது இதுன்னு. மேல போய் துணியை கூட காய வச்சு தரான். நான் உன் மாமனார் ஒரு வேலை கூட சரி வர மாட்டாரு. என்னத்த இப்படி சொல்லிவிட்டீங்க? ஆமா உங்களுக்காக போது நிறுத்து மாதிரிதான் நானும். ஒன்றரை மாவன் எங்களுக்கு என்ன வேலை பார்த்து கொடுத்துருக்காரு? ஒரு வேலையும் கிடையாது. என்னதே கூட கூட பேசிட்டு இருக்க நீ? நீங்க சொன்னீங்களே ஒன்றரை மாவன் என்ற மாவன்ட்டு, அதான் நானும் பேசிட்டு இருக்கேன்.
நீ வாங்க லட்சுமி, நானும் சேர்ந்து மடிக்கிறேன்.
வேற வேலையே கிடையாதா? மருமக தான் நம்ம சும்மா உட்காந்துருக்கோம்னு நினைச்சு நமக்கு வேலை வைக்கிறா. புரிஞ்சுக்காம பேசுறீங்களே. டேய் இப்ப துணி மடிக்கலைனா காலை சாப்பாடு உங்களுக்கு கிடையாது. என்ன சரியா? எவ்வளவு நேரம் தான் சொல்லிட்டு இருக்குது மடிங்க மடிங்கன்னு. இவ்வளவு துணியை கையில வச்சிட்டு இருக்கேன், நம்ம முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேலையே கிடையாது. பாட்டுக்கு துணி எடுத்து போட்டுருவேன், நீங்க தான் மடிக்கணுமா? நான் ஏன் மடிக்கணும்? அதெல்லாம் உன் வேலை, நீ தான் பாக்கணும். அதான் வேலை நான் தான் பாக்கணும்னா அப்ப நீங்க என்ன பாப்பீங்க? இல்ல உட்காந்து மாமா கூட ஜாட பேசிட்டு இருப்பீங்களா? இல்ல காதல் டியூட் பாடிட்டு இருப்பீங்களா? சொல்லுங்க. இவ்வளவு நேரம் தான் கிச்சன்ல இருந்து வேலை பாக்குறது. எனக்கு வேலை பார்த்து கொடுத்தா தான் நல்லா இருக்கும். வீட்டுல பொம்பளையா நான் மட்டும் தானே இருக்கேன், நீங்களும் தானே இருக்கீங்க. நமக்கு தான் எல்லா வேலையும் செய்யணுமா? மாமியார் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களா? இந்தா புடிங்க, துணியை மடிச்சு வைங்க. ஒண்ணு துணியை நீட்டா மடிச்சு வைக்கணும். ஏனா தானே மடிச்சு வச்சிங்க அவ்வளவுதான். இப்படி கலைக்க சொல்லி மடிக்க சொல்லி வேணாமா பாத்துக்கோங்க. அதனால செய்யற வேலையை ஒழுங்கா செய்யுங்க. போய் உள்ளார மத்த வேலையை பாக்குறேன். சரியா?
பாரு இவளுக்கு கட்டளை கட்டளை எனக்கு துணி மடிக்க சொல்லி. இவ பெரிய ஆளு, இவளுக்கு நான் துணி மடிச்சு கொடுக்கணுமாக்கும்?
இப்ப ஏன் கோவப்படுற? உன் துணி தானே இருக்கு.
போதும் நிறுத்துங்க. என்ன வக்காலத்து வாங்குறீங்களா? நான் துணி மடிக்கிறேன்னு சொல்றீங்க, வீட்டை நான் தான் மடிப்பேங்கிறீங்க. சப்போர்ட்டா எதுவும் பேச மாட்டீங்களா?
வேற தானே நானும் சொல்றேன்.
இதுக்காக இதுக்கு என்ன எதையாவது பேசிட்டே இருப்பா, கேட்டுட்டே இருக்கணுமா எல்லாத்தையும்?
சரி விடு, இன்னும் மடிக்க வேணாம், நானே மடிக்கிறேன்.
பாருங்க, கிழவனுக்கு கிழவைக்கு சண்டை வந்துருச்சு. இவ்வளோ நேரம் ரொமான்ஸா பேசிட்டு இருந்தீங்க, இப்போ சண்டை வந்துருச்சா? இதுதான் எனக்கு வேணும். யார் துணி மடிக்கிறது யார் எடுத்து வைக்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
சரி வா லட்சுமி, ரெண்டு பேரும் ஒவ்வொன்றா மடிச்சா சீக்கிரம் வேலை முடியும்.
நான்லாம் முடியாதுங்க. ஆமா, அவ வேலை அப்பெல்லாம் நான் செய்யணுமாக்கும்.
யாருக்காக செய்யற? உன் மவனுக்காக தானே. பாவம், அப்பா அம்மாவும் நம்ம கூடயே இருக்கணும்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு வந்திருக்கால, அதுக்காக செய்வோம் வா.
ஏதோ சொல்றீங்க. சரி வாங்க மடிச்சு வைப்போம். உங்க மருமக ஏதாவது வேலை வைக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கா அவளுக்கு.
சரி வா, முத பார்க்கலாம்.
நல்லா மாட்டுச்சு மாமியார். செய்யட்டும் செய்யட்டும். சும்மா உட்காந்து சோறு போடுவாங்களாக்கும். செய்யாம மாமா அத்தான்னு கொஞ்சிட்டு இருந்தா சோறு வந்துருமா? நானும் தான் சும்மா விட்டுருவேனா? முத முடிங்க, அடுத்து வேற வேலை நான் வைக்கிறேன். யார் நமக்கு ஃபோன் பண்றது? அம்மா தான் ஃபோன் பண்ணிருக்கு. ஆஹா, வீட்டுக்கு வரேன்னு சொல்லுச்சு. என்னன்னா மாமியார் வீட்டை விட்டு கிளம்ப மாட்டேங்குது. எப்படி அம்மா நான் வர சொல்றது? ஃபோன் பண்ணா என்னத்த சொல்றது அம்மா கிட்ட? இது என்ன ஏதுன்னு பேசுவோம். ஹலோ, சொல்லுமா, ஃபோன் பண்ணியிருந்த? என்னம்மா நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. அம்மா ஒரு மாதிரியா பேசுற, என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? அது இல்லம்மா, நானும் சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்குமா எனக்கு. அம்மா என்னாச்சு? சோறுக்கு ஒன்றும் வழி இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏம்மா இப்படி சொல்ற? இதான் பொரட்டும் அங்க வான்னு சொன்னியே, நான் எப்ப வரட்டும்? ஏம்மா நீ வேற, மாமனார் மாமியார் நவரவே மாட்டேங்குது வீட்டை விட்டு. எங்க நான் உன்னை வர சொல்றது சொல்லு பாப்போம். அது வர முடியாதப்ப? ஆமாம்மா, அதுங்களும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்குதுங்க. நானும் என்ன வேணா பிளான் பண்ணிட்டேன். ஆனா என்ன சொல்றது, மாமியார் இந்த வீட்டுல தான் இருக்குன்னு நாடகம் ஆடிட்டு இருக்கு. உன் அம்மா நான் பாவமே, என்ன பண்ணுவேன்? அவன் மாப்பிள்ளை சொல்லி காசு அனுப்பிக்க சொல்லட்டுமா? ஐயோ அதெல்லாம் வேண்டாமா, வாட்டி கொடுத்தாரு திரும்ப திரும்ப கொடுப்பாராக்கும். ஏமா அப்படிலாம் சொல்ற? உன் மாப்பிள்ள கோவமா இருந்தாலும் அதெல்லாம் எல்லாருமேலே பாசமா இருப்பாரு. நான் காசு அனுப்பிச்சிக்க சொல்லிடுறேன். நான் அப்பா அனுப்பி வைக்கட்டுமா? அது உங்க அப்பா அனுப்பி வைக்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், அவர் அங்கேயே இருக்கட்டும். கோயில் குளத்துல போய் ஏதோ மிச்சம் கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னம்மா இப்படி சொல்ற? அப்புறம் என்னத்தான் சொல்றது, பணத்துக்கு ஒண்ணும் இல்ல, என்ன காசு கொடுக்க மாட்டேங்கிறேன். சோத்துக்கு என்ன பண்றது? கோயிலுக்கு கோயிலுக்கு போக வேண்டியதான். ஏமா இப்படிலாம் பேசுற? நானும் ஏதாவது முயற்சி செஞ்சு பாக்குறேன், பண்றது ஏது பண்றதுன்னு. அவங்க தான் போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றியே, என்னத்த முயற்சி செஞ்சு என்ன ஆக போகுது? வேணா விடு. அப்புறம் என்னம்மா பண்ணுவ சாப்பாட்டுக்கு? அவட்ட சொல்லி காசு அனுப்பிக்க சொல்றேன். பண்ணுமா, காசு அனுப்பிச்சு வச்சா நானும் ஏதாவது வாங்கி சாப்பிடுவேன். சரிம்மா, இப்ப வீட்டுக்கு வர டைம் தான் அவரு, நான் சொல்லி வைக்கிறேன். சரிம்மா, போன வச்சுறேன். வச்சிருமா. என்ன பண்றது? ஏற்கனவே ஒரு வாட்டி 10,000 கொடுத்தேன்னாரு, திருப்பி காசு கொடுன்னு கேட்டா என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. வாடகை எப்படி சொல்றோம், இதுல என்னத்த சொல்றது? சரி பேசுவோம் அவட்ட. இதை எனக்கு தெரிஞ்சதை மடிச்சு வச்சுட்டேன். இது துணி நீங்க மடிச்சிருங்க.
ஆ சரி சரி. என்னம்மா நீங்க துணி மடிக்கிறீங்க? அவன் என்ன பண்றா?
ஆஹா, இந்த மனுஷன் வந்துட்டாரு. கோபமாலாம் பேசக்கூடாது, உண்மையாக தான் பேசணும். எப்படியாவது இந்த மனுஷன் தமாஸ் பண்ணி காசு வாங்கணும். அவன் பாவங்க கஷ்டப்படுது.
நான் தான் மடிக்க சொன்னேன்.
நீ தான் மடிக்க சொன்னியா? அம்மாக்கு எதுக்கு வேலை வைக்கிற?
உங்க அம்மாக்கு வேலை வச்சா உங்களுக்கு என்ன மூக்கு வேர்க்குதாக்கும்? நான் சும்மா தான் உட்காந்துருந்தாங்க, அதுக்காக தான் நான் துணியை மடிங்கத்தேன்னு கொடுத்தேன். ஒன்றும் தப்பில்லையே. நான் என்ன நின்றுக்கிட்டு அந்த வேலை செய்யுங்க இந்த வேலை செய்யுங்கன்னு சொல்றேன்? நின்னுக்கிட்டே அவங்க துணியை மடிப்பாங்க, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய சிரமம் இல்லையே.
ஆமாப்பா, என்ன பெரிய வேலை இருக்க போகுது சொல்லு பாப்போம்.
ம்.
சரிம்மா, முடிஞ்சா செய், இல்லைன்னா போட்டு அவளே மடிச்சுக்குவா.
மாமியார் சேரேன்னு சொன்னாலும் இந்த மனுஷன் சும்மா விட மாட்டார் போல இருக்கு. தனியா வரீங்களா? அவங்க கிட்ட நான் பேசணும். என்ன பேசணும்? என்ன பேசணுமா?